ஹாய்ங்க, இன்னைக்கு வந்துட்டு கொஞ்சம் கிராண்டான ஆரி ஒர்க் பண்ணியிருக்கோம், பார்க்கலாம். சாரி வந்து இங்கே இல்லை நம்மக்கிட்ட. இந்த கஸ்டமர் வந்துட்டு யூஎஸ்ல இருக்காங்க. இவங்களது மட்டுமே நாலு ப்ளவுஸு, ரெண்டு ஆரி ஒர்க்கு, அப்புறம் ஒரு பட்டுப்பாவாடை சட்டை வந்து ஆரி ஒர்க் பண்ணியிருக்கு. இன்னொன்று வந்து பேட்டர்ன் ப்ளவுஸு, அப்புறம் இன்னொன்று வந்து பாப்பாவுக்கு வந்து ஃப்ராக் மட்டும் ஸ்டிச் பண்ணியிருக்கு. ஸோ தனித்தனியாக காட்டிடுறேன். ஆஹ் இந்த ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா இது என்ன மடிசார் கட்டுவாங்க இல்லைங்களா, அதுக்காக ஸ்டிச் பண்ணுனது. இதை நான் வந்து ஒர்க் பண்ண வீடியோ போட்டுட்டேன். ஸோ இது பார்த்தீங்கன்னா நார்மலாக ரவுண்டு நெக்கில் இந்த மாதிரி ஒர்க் பண்ணியிருக்கோம். ஃபுல்லாக வந்துட்டு பீட்ஸ் தான் அதிகமாக யூஸ் பண்ணியிருக்கு. ஃப்ரெஞ்ச் not வந்து கொடுத்துருக்கோம் சாரீ கலரில். ஃப்ரண்ட் நெக்லேயே பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி. இதில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னா நெக் ரவுண்டு மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி ஆம்ஹோல் ரவுண்டுலேயும் வந்துட்டு ஒர்க் கொடுத்துருக்கோம். நம்ம இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒர்க் எனக்கு தெரிஞ்சு நான் பார்த்ததில்ல. ஏன்னா பேக்ல பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி கொடுப்பாங்க. அதாவது இப்போ கழுத்து இருக்கு அப்படின்னா கழுத்துல இங்கிருந்து கீழே போற மாதிரி வேணா கொடுத்துருப்பாங்க, ஃப்ரண்ட்லேயே அந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. பட் ஆம்ஹோல் ரவுண்டில் அப்படிங்கிறது எனக்கு தெரிஞ்சு இதுதான் நான் பார்க்குறேன். பட் நீங்க ஏதாவது பார்த்துருந்தா சொல்லுங்க. ஸ்லீவ்ல வந்துட்டு சூப்பரா ஒரு யானை மோட்டிவ் போட்டிருக்கு. இப்படி எப்படி தெரியுதுன்னு உங்களுக்கு தெரியல. நல்லா ஒரு பெரிய சைஸ்க்கு யானை போட்டிருக்கோம். நெக்ல வந்து அதே லைன் தான் கீழே ரவுண்ட்லயும் கொடுத்துருக்கு. மேல வந்து அவங்க குட்டியா பஃப் கேட்டாங்க, கொடுத்துருப்போம். பட் நான் ஒர்க் பண்ண டிசைன்ல நீங்க பார்த்திருப்பீங்க. இந்த டிசைனுக்கு நான் வந்துட்டு கைக்கு லோட்டஸ் தான் போட்டிருப்பேன். நிறைய பேர் அதை நோட் பண்ணீங்களா என்னன்னு தெரியல. ஏன் இதை நம்ம ஸ்டிச் பண்ணிருக்கோம் அப்படிங்கிறதுக்கு நான் தனியா சொல்றேன், தனியா ஒரு வீடியோ போடுறேன், அப்பதான் உங்களுக்கு புரியும். ஸோ இதுதான் நம்ம வந்து பண்ணியிருக்கோங்க. ரொம்ப அழகா இருக்கு, நல்லா கிராண்டான ஒரு பிளவுஸ். Not கொடுத்துட்டு நான் இதுல இருக்கிற குஞ்சம் பார்த்தீங்கன்னா நான் கடையில தான் வாங்கி வச்சிருக்கேன். ஸோ கண்டிப்பா இந்த பிளவுஸ் உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். இது வந்து நல்லா கிராண்டான ரிச் லுக்கு கொடுக்குற இந்த பிளவுஸுங்க. இதெல்லாம் நீங்க பிரைடலுக்கும் தாராளமா யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்துட்டு Bridal சீசன் தான் போயிட்டு இருக்கு. ஒருவேளை உங்களுக்கு எங்க கிட்ட இந்த மாதிரி ஆரி ஒர்க் எல்லாம் வந்துட்டு கொஞ்சம் டிஃப்ரெண்டா வந்துட்டு கஸ்டமைஸ் பண்ணிக்கணும் அப்படின்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர்ல கான்டாக்ட் பண்ணுங்க. நீங்க எந்த ஊர்ல இருந்தீங்கனாலுமே நாங்க உங்களுக்கு ஸ்டிச் பண்ணி கொரியர் பண்ணி விடுவோம்.